வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் பார் ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த தருணத்தில் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே 2025வது வருடத்தில் மே மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கும், கன்னி ராசியில் இருந்து வந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். எந்த காலகட்டத்திலிருந்து எந்த காலகட்டம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025வது வருடத்தில் மே மாதம் 18ஆம் தேதியில் இருந்து 2026வது வருடம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார். ஒரு வருடம் 6 மாதம் 19 நாள். அப்போ இந்த மாதிரி தருணத்தில் காலச்சக்கரத்தின் 6வது ராசின்னு சொல்லக்கூடிய இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இத்தனை கிட்டத்தட்ட 1.5 வருஷ காலமாக உங்களுடைய வீட்டில் இருந்த கேது பகவான், உங்கள் காலை சுற்றிக்கிட்டு இருந்த கேது பகவான் இப்போ உங்களை விட்டுட்டு போகக்கூடிய தருணம், அதாவது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நம்ம சொல்லலாம். ராகு அப்படின்றவர் அதாவது தலை, கேதுன்னு சொல்லக்கூடியவர் வந்து வாலுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த ராகு கேது வந்து இந்த 1.5 வருட காலமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தது என்னமோ கண்டிப்பாக உண்மைதான். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது எப்படியாப்பட்ட கிரகம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நட்பு கிரகம்னு சொல்லலாம். இந்த கன்னி ராசிக்கு ராகுவும் கேதுவும் வந்து உக்காரும் பொழுது நட்பாக தான் உட்காருவாங்க, சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த ராகு கேது யார்? நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்ர கிரகம். அப்போ இந்த ராகு கேதுக்கு வந்து நிழல் கிரகம் அப்படின்னு ஏன் பேர் இருக்குது அப்படின்னா, ராகு கேதுக்கு வந்து வீடு கிடையாது, அதாவது ராசி கிடையாது, நட்சத்திரம் உண்டு. ராகுக்கு 3 நட்சத்திரமும் கேதுக்கு 3 நட்சத்திரமும் உண்டு. அப்போ ராசி கிடையாது. அப்போ அந்தந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி பலன் கொடுக்குறாரோ அதை சார்ந்தது கண்டிப்பாக உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுத்துருவார். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொதுவாகவே இந்த உடைய கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது எப்படியாப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது 7ஆம் இடத்துல கலஸ்திர ராகுவாய் இருந்தவர் இப்போ வந்து 6ஆம் இடத்துக்கு ரோகஸ்தானமாக வராரு. அதாவது ரோக ராகு வராரு. ரோகஸ்தானம்னா எல்லாருக்கும் தெரியும், வம்பு வழக்கு, நோய் நொடி, கஷ்டங்கள், இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள், அதுதான் 6ஆம் இடம். பொதுவாகவே 6ஆம் இடம்ன்றது ரோகஸ்தானம், உடல் உபாதிகளை பார்க்கக்கூடிய இடம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லா தான் இருந்தோம், திடீர்னு பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வந்துருச்சு, ஏதோ ஒரு தண்ட செலவு கொடுத்துருச்சு, ஏதோ ஒரு விரயத்தை கொடுத்துருச்சு. இப்போ விவசாயத்தை நம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் விவசாயம் கெட்டு போச்சு, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அதில் வருமானம் இல்லை. ஆடு மாடு பண்ணை பண்ணி அதை கொண்டு வாழ்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு இழப்பு. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, 6ஆம் இடம்ன்றது வம்பு வழக்கு, கடன் பிரச்சனை, நோய் நொடி சார்ந்த இடம்தான் இந்த 6ஆம் இடம். அப்போ உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து வந்த இந்த ராகு பகவான் இப்போ அடுத்தது இப்போ 6ஆம் இடத்துக்கு இப்போ வராரு. கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஜென்மத்தில் இருந்து வந்த கேது பகவான் இப்போ அடுத்தது எங்கே வராரு? 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக கேது பகவான் உங்கள் வீட்டில் தான் இருந்தார். நிறைய பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து ஜென்மத்தில் ஒரு கிரகம் வந்து உட்காரும்போது அந்த கிரகம் அங்கே வேலை செய்யாதுன்றது ஜோதிட சாஸ்திரம். பொதுவாக இப்போ உங்கள் ராசிக்கு கேதுவை 12ல் மறைகிறார். 6 8 12, இந்த 6 8 12 அதுலேயும் முக்கியமாக இந்த 12ஆம் இடம் சொல்கிறது மறைவஸ்தானம். பொதுவாக ஒரு கிரகம் வந்து 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டா அந்த கிரகம் வேலை செய்யாது அப்படின்றது ஒரு ஜோதிட சாஸ்திரம். அப்போ உங்களுக்கு ராகு பகவான் 6ஆம் இடத்துக்கும் கேது பகவான் 12ஆம் இடத்துல போய் உட்காரும்போது நிச்சயமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி கொஞ்சம் ஒரு சிரமமான நேரமாக தான் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த 2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பயிற்சி ஆகுது. அதாவது வரலாறு காணாத ஒரு பயிற்சி நம்ம சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு குரு வந்து ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். அடுத்தது ராகு கேது பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 1.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். அதே மாதிரி சனி பயிற்சின்றது ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுற கிரகமும், 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுற கிரகமும், 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுற கிரகமும், 3 கிரகம் ஒரே வருஷத்துலேயே இந்த வருஷத்தில் ஆகிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்படி இந்த கிரகம் ஆக வேண்டிய பலன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு அப்போ யாருக்கு நல்லா இருக்குது, எந்த பயிற்சி நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் இந்த ராகு கேது பயிற்சி பெருசாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டார்.
சொல்லிடலாம். ஏன்னா இது ஒரு மீடியா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளை போல் இன்றைக்கி 1000 பேர், இன்றைக்கி லட்சக்கணக்கான பேர் வந்து இன்றைக்கி கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது பலன் இப்படி தான் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க, சொல்லுவாங்க. இப்போ அந்த இடத்துல போய் உங்கள் மனசு சாந்தப்படுத்துறதுக்கு, சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி நம்ம சொல்லிட்டோம்னா அது தப்பாக போயிடும். அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி ராகு 6ஆம் இடத்துக்கும் ரோகஸ்தானத்துக்கும் கேது 12ஆம் இடத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு பெருசாக ஒரு சப்போர்ட்டு பண்ண மாட்டார். இதுதான் மறக்க முடியாத உண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி இந்த மார்ச் 29ல இந்த ராகுகேது பெயர்ச்சி ஆகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆல்ரெடி ஆயிருப்பார். சரிங்களா? அந்த தருணம் பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வை 3, 7, 10. அப்போ கும்பராசியில் தன் சொந்த வீட்டில் இருந்த சனி பகவான் இப்போ மீன ராசிக்கு வந்துட்டார். குருவுடைய வீட்டுக்கு மீன ராசிக்கு வந்துட்டார். அப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு 7ஆம் பார்வையை பார்ப்பார். சனி பார்வை 3, 7, 10. அப்போ 7ஆம் இடமா கலஸ்தரஸ்தானத்தை பார்ப்பார் சனி பகவான். தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கு அதிபதி உங்கள் ராசி பார்க்குறாரு அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பக்கபலமாக இருந்து உதவி பண்ணுறவர் யாருன்னா சனி மட்டும்தான். அப்போ 100% சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி குரு பகவான் அடுத்தது இதே வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி ஆகிறார் இல்லையா? அவர் எப்படி இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு இப்போ குரு பகவான் அப்படின்றவர் வந்து 10ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா 10இல் குரு உக்காந்தா பதவி கூட பறி போக மாட்டான். தொழில் ரீதியாக குரு பகவான் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டமும் கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமாக தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு குரு வந்து சப்போர்ட் பண்ணலை, ராகு கேது முழுமையாக சப்போர்ட் பண்ணலை, ஆனால் இந்த சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். இப்படி இருக்கும்போது விரலுக்கு தகுந்த வேக்கத்தை வச்சுக்கோங்க. என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி நம் சக்திக்கு மீறி ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னா பழமொழி சொல்லுவாங்க பெரியவங்க, அகலக்கால் வச்சா அவஸ்தைப்படுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணிக்கோங்க. இது எந்த காலகட்டம் வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா 2026வது வருஷம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் 100% கன்னிராசிக்காரங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பேச்சு குறைச்சிக்கணும். ஏன்னா தன்வாய் தனக்கு எதிரி ஆயிரும். அதே சமயத்திலேயே வெளிநாடு போகிறதுக்கோ கவர்மெண்ட் வேலைக்கோ அரசியலுக்கோ பண்ணுற செலவு நமக்கு கண்டிப்பாக அதனால் பலன்களை கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பார். அதை தவிர அதாவதுன்றது வந்து இப்போ 6ஆம் இடத்துல ராகு வராரு இல்லைங்களா, ஹெல்த்து கவனமாக பார்த்துக்கோங்க.
3 வேளை சாப்பிட்றீங்களா, 2 வேளையாக சாப்பிட்ருங்க. 2 வேளையும் சாப்பிட முடியலையா, அட்லீஸ்ட் ஒரு வேளை சாப்பிட்ருங்க. மருந்து மாத்திரை கரெக்டாக சாப்பிட்ருங்க. ஏன்னா 6ஆம் இடம் ராகு ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஒரு சின்ன பிரச்சனை பெருசாக்கி விட்டு போயிடுவார். சரிங்களா? மற்றவங்களுக்கு உதவி பண்ணனா நிச்சயம் சொல்கிற உபதிரியம் பேர் தான் வாங்குவீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலுமே இந்த ராகு கேது பெயர்ச்சி, அடுத்தது இதுக்கு முன்னாடி ஆகக்கூடிய 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி, இது ரெண்டுமே உங்களுக்கு பெருசாக ஒன்றும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி யார் நமக்கு கெட்டவன்னு சொல்கிறோமோ அவரு தான் உங்களுக்கு 99% உங்களுக்கு நல்லதை பண்ணுறாரு. இது மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா நம்மளால் முடிஞ்சதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லாயிருக்கும். அதே சமயத்திலேயே இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை ஜாஸ்தி. ஆனால் எந்த பார்வை உங்களுக்கு இல்லைன்னா கூட ஓகேங்க, என்னால் முடியும் அப்படின்னு அந்த தன்னம்பிக்கையில் இறங்கி வேலை செய்கிறவங்களுக்கு நிச்சயம் ஓரளவுக்கு நல்ல பலம் கொடுக்கும். ஏன்னா ஆண் ஜாதகன் அப்படி கிடையாது. நாம் என்ன பண்ணுவோம், முடியாதது முடியும்னு நம்புறவங்க தான் நம்ம ஆம்பளைங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு வகையில் கொண்டு போய் நம்ம போட்டுட்டு அப்புறம் அவஸ்தைப்படுவோம். அதனால் சொல்கிறேன், எதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள், தப்பு இல்லை. சரிங்களா? சரி நேயர்களே, இப்போ நான் சொன்ன காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சொல்ல வரேன்னு கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.